Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் தொண்ணூத்தி ரெண்டாம் அதிகாரம் பன்னெண்டாவது வசனம் பதிமூணாவது வசனம் சொல்லு பாருங்க. நீதிமான் பனையைப் போல செழித்து லீபனோனில் உள்ள கேதுருவை போல வளருவான். ஆமென், அல்லேலூயா. நீதிமான் எப்படி வளருவான்? பனை பனைமரத்தை நீங்க எல்லாரும் பார்த்துருப்பீங்க. பனைமரம் எப்படி வளர்ந்துகிறதோ பாருங்க. பனைமரத்துல உள்ள எல்லாமே பயனுள்ளது. பனைமரத்தை வேதம் சொல்லுகிறது பாருங்க, நீதிமான் பனையை போல செழித்து. அந்த பனை எப்படி செழித்திருந்ததோ லீபோன்ல கேதுருவை போல வளருவான். கேதுரு மரங்கள் அது வளரும். அந்த கேதுருவை பார்த்து மலரத்தை பார்த்தவர்களுக்கு தெரியும். அதை போல நம்முடைய எப்படி செய்வாராம், வளர வைப்பார். நம்முடைய நம்மளையும் மாத்திரம் இல்லை, நம்முடைய பிள்ளைகளை மட்டும் இல்லை, நம்முடைய சந்ததிகளையும் அப்படியாக கர்த்தர் வளர வைக்கிற தேவனாய் இருக்கிறார். அது மட்டும் இல்லை, பதிமூணாவது வசனம் சொல்லுவாங்க, கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்கள் எங்கள் தேவனுடைய பிரகாரங்களிலே செழித்திருப்பார்கள். கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டு இருக்கணுங்க. நல்லா கவனிங்க, ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவரும் நான் இதை சொல்லுகிறேன். கத் மூழ்கி ஞானஸ்தானம் எடுத்து இப்போ கர்த்தருடைய ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இந்த வசனம் பொருந்துங்க. கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்படணும். பாருங்க, சிலர்லாம் பாருங்க, ஒரு வாரம் ஆராதனைக்கு போவாங்க, ஒரு வாரம் போக மாட்டாங்க, பார்க்கலாம் அடுத்த வாரம். ஆனால் அந்த வாரத்திலே ஆண்டவருடைய வார்த்தை வெளியப்படும். அதுக்கு அடுத்த வாரம் அதே வார்த்தையை கர்த்தர் பேச மாட்டார் ஊழியர்களோடு. அல்லேலூயா. அப்ப அந்த வாரம் ஒவ்வொரு ஆறு நாள் உங்களுக்கு வேலை செய்ய பலன் கொடுக்கிறார். ஆறு நாள் ஆண்டவர் நல்ல பலன் கொடுக்கிறார், சுகம் கொடுக்கிறார், வேலை செய்ய பலன் கொடுக்கிறார், நல்ல காத்து நடத்துகிறார். போக்குல வரத்துல ஏழாம் நாள்ல ஆண்டவருக்கு நன்றி சொல்ல தேவ சமூகத்துக்கு ஆராதிக்க ஓடி வந்துடணுங்க. ஆராதிச்ச பிறகு நீங்க மற்ற வேலைகளை செய்து வாருங்க. அந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். இப்ப பாருங்க, கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்கள் எங்கள் தே பாருங்க தேவனுடைய பிரகாரங்களிலே செழித்திருப்பார்கள். அப்ப முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை அவருடைய நீதியை தேடுங்கள் என்று சொன்ன வசனம் உங்களுடைய வாழ்க்கையில இருக்க கர்த்தருடைய பாருங்க கர்த்தருடைய ஆலயத்துல நாட்டப்பட்டவர்களா இருங்க. அப்பதான் தேவன் என்ன பண்ணுவார், உங்களை செழித்திருக்க பண்ணுவார். அவருடைய சித்தத்தை அவருடைய சத்தத்தை கேட்டு, அப்ப அவருடைய சத்தம் கேட்கணும், சித்தம் செய்யணும். அப்ப சத்தம் கேட்கணும்னா ஆலயத்துக்குள்ள வந்த அந்த ஞாயிற்றுக்கிழமை பரிசுத்த ஆராதனை எந்த சூழ்நிலையிலும் மிஸ் பண்ணாதீங்க. அல்லேலூயா. அப்பதான் அந்த ஆறு நாள் ஆசீர்வாதமா ஆண்டவர் உங்களை நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டு நாட்டப்பட்ட பிரகாரங்களில் செழித்திருப்பார்கள். அப்ப செழித்திருக்க பண்ணுகிற தேவன்.
தேவனுடைய பிரகாரங்களிலே செழித்திருப்பார்கள். செழித்திருக்க பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். தகப்பனே உம்மை துதிக்கிறோம், சோத்திரம் கர்த்தாவே. சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிறோம், சோத்திரம் ஐயா. நேற்றும் இன்று மாறாத உடைய நல்ல தகப்பனுடைய பரிசுத்த கரத்துல ஒரு விஷயங்களை தாழ்த்தி உங்களுடைய பொறுப்பாற்ற தேவன் பொறுப்படுங்க, ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.